Hi guys, எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Umasundar creations. இது last week morning, afternoon, evening அந்த மாதிரி ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சண்டே ஈவினிங். வீட்டில் இட்லி மாவு கம்மியாக தான் இருந்தது. சரி கொஞ்சம் எதாவது ஸ்பெஷலாக செய்யலாம்னு தோணுச்சு. குதிரைவாலி அரிசின்றதுனால ஒரு கிளாஸ் அதை எடுத்துக்கிட்டேன். அதே கிளாஸில் எந்த கிளாஸில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கிளாஸில் கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் உளுந்து எடுத்துக்கோங்க. இதனோட கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் உளுந்தோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவிடுங்க. குதிரைவாலி அரிசி வந்து கொஞ்சம் அழுக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும் தண்ணி, அதனால் ஒரு அஞ்சாறு தடவைக்கு மேலே கழுவிக்கோங்க. நார்மலாக நம்ம குதிரைவாலி அரிசி மாவு ஆட்டும்போது பார்த்திங்கன்னா நம்ம இட்லி அரிசி ஏதாவது அரிசி சேர்த்து தான் நம்ம அரைப்போம். இட்லி பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். இப்போ அரிசி உளுந்து ரெண்டையும் நல்லா கழுவிட்டேன். இதை மூணு மணி நேரம் இல்லைன்னா நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ நான் வந்து மிக்சர் ஜாரில் தான் உளுந்து அரைக்க போகிறேன். இதை வந்து உளுந்து மிக்சர் ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணுங்க. உளுந்த மாவை நல்லா அரைச்சிட்டோம் மைய. இதை வந்து ஒரு சம்படம் இல்லை கிண்ணத்தில் சேர்த்துக்கோங்க. அதே ஜாரில் குதிரைவாலி அரிசி சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அதில் அது முங்கல் அளவுக்கு ஒரு அரை கிளாஸ் முக்கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து இதையும் மைய அரைச்சி உளுந்தோட மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கையிட்டு கிளறி விடுங்க. நல்லா இட்லி மாவு பதத்தில் இருக்கணும் இந்த மாதிரி. சப்போஸ் தண்ணி கூட இருக்கிற மாதிரி இருக்குன்னா அரிசி மாவு கலந்துக்கோங்க. இதை மூடி வச்சிடலாம். இது அடுத்த நாள் காலையிலங்க. நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள், மேலே வரலும் பொங்கி இருக்குதுங்களா. நல்ல மாவு சூப்பராக கட்டியாக இருக்குது. இதை அப்படியே நல்லா கிளறி இட்லி ஊற்றி வச்சிட்டேன். ஒரு கிளாஸ் தான் கம்பு மாவு போட்டேன். எனக்கு வந்து பதினெட்டு இட்லி கிட்ட வந்ததுங்க. இப்போ பாருங்கள், எட்டு நிமிஷம்தான் ஆச்சு. நம்ம சாதாரணமாக மாவு இட்லி மாவு ஊற்றி வைக்கும்போது பத்து நிமிஷம், இது ஏழு நிமிஷம்தான் நினைக்கிறேன். நல்லா பூவாக எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்குது பாருங்கள். நல்லா தண்ணியை தெளித்து எடுத்து விட்டு அதை அப்படியே நம்ம தட்டில் எப்போதும் போல் கவுத்தி எடுத்தோம்னா இட்லி அதுவே வந்துருங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம இட்லி துணியில் இட்லி மாவு கூட அங்கங்கே லைட்டாக ஒட்டும் ஒரு சிலது, இதில் கொஞ்சம் கூட ஒட்டாதீங்க. பார்த்தீங்களா, ஒரு இட்லி கூட ஒட்டலை பார்த்தீங்களா. நல்லா அழகாக வந்துடும். எப்படி பந்து மாதிரி எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தான் வருங்க. மொதல் தடவை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா ஒரு கிளாஸில் முதல்ல ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது நமக்கே வந்து ஒரு ஐடியா வரும், எவ்வளோ நம்ம போட்டால் எவ்வளோ செய்யலாம் அப்படின்னு. ஸோ நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கொடுத்தோம்னா ரொம்ப சத்தும் கூட. இன்றைக்கி வந்து இந்த இட்லிக்கு சட்னி அரைச்சி வச்சுருந்தேன். இதனோட பப்பிக்கு சாப்பாடெலாம் வேறு ரெடி பண்ணியிருந்தேனுங்களா, அதெல்லாம் ஆற வச்சுட்டு எங்கள் வீட்டில் இன்றைக்கி எல்லோரும் சாப்பிட்டாங்க. கடைசியாக தான் நான் சாப்பிட்டேன். ரெண்டு இட்லி சாப்பிட்றதே ரொம்ப பெரிய விஷயமா இருந்ததுங்க. சீரியஸாக சொல்கிறேன், ஒரு இட்லி சாப்பிட்டோன்னே வயிறு பயங்கர ஃபுல்லாகிடுச்சு. இன்னொரு இட்லி திணற திணற தான் சாப்பிட்டேன். நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்தது. எனக்கு இந்த சட்னியை விட அந்த சாம்பார் எனக்கு ரொம்ப மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப பிடிச்சிருந்தது, சேர்த்து சாப்பிட்டேன். அப்புறம் கடைசியாக கொஞ்சம் அல்வா இருந்தது வீட்டில். இந்த அல்வாவை நான் மட்டும்தான் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் பண்ணி சாப்பிட்றேங்க.
அப்படியே அதுலேருந்து இந்த இந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சம் அல்வா நல்லா ஹீட் பண்ணி சாப்பிட்டேன். இந்த கம்பு மாவு பாக்கெட் பார்த்திங்கன்னா ரெடிமேட் மிக்ஸு. இதில் தான் இன்றைக்கி வந்து இட்லி மாவு ரெடி பண்ண போகிறேன். இது ஆக்சுவலாக சண்டே ஈவினிங் தான் இதுவும் குதிரைவாலி மாவு ரெடி பண்ணும்போது ரெடி பண்ணது. மாவு அரைச்சி புளிச்ச உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் கம்பு மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த மாவில் தூசிலாம் எதுவுமே இருக்காது, நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் பொடி உப்பு தான் சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம அரிசி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கணும் பதம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். கம்பு மாவு கலந்ததுக்கப்புறமா தான் நான் கால் டம்ளர், எந்த டம்ளரில் நம்ம மாவு எடுத்தோமோ அதே டம்ளரில் கால் டம்ளர் உளுந்து, அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதை ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. ஊற வச்ச உளுந்தை மிக்சர் ஜாரில் அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேருந்து தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணுங்க. எப்போதும் ஆட்டுற மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா கம்பு மாவு, அதனோட உளுந்து மாவை சேர்த்துருங்க. இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா கலந்து விட்டுருங்க. கலக்கும் போதே நமக்கு தெரியும் இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். சப்போஸ் கொஞ்சம் தண்ணி அதிகமான மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் போல் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா புளிச்சு பொங்கிருச்சு. இதை நல்லா கிளறி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து டியூஸ்டே மார்னிங் காலை எழுந்திரிச்சி எப்போதும் போல் சுக்கு காஃபி தான் போட்டுட்ருக்கேங்க. முன்னாடி மாதிரி இப்போ வந்து சன்ரைஸ் ப்ரூ டீ இந்த மாதிரி குடிக்கிறதில்ல. இது எப்போதும் போல் மார்னிங் ரொட்டீன் தான். ஒரு பக்கம் ஆப்பிள் வச்சுட்டு காஃபி வந்து மாமனாருக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஹஸ்பண்டுக்கு இளநீ வாங்கி வச்சுருக்கேன். அவங்க தூங்கிட்டுருக்காங்க. எழுந்திரிச்சோன்னே அவங்களுக்கு இளநீ கொடுத்துட்றது. எனக்கும் அத்தைக்கு மட்டும்தான் சுக்கு காஃபி போட்டுட்ருக்கேன். மாமா எப்போதுமே வந்து மார்னிங் எந்திரிச்ச உடனே ஆவாரம் பூ தண்ணி, நெல்லிக்காய் தண்ணி ரெண்டையுமே தான் கொடுப்போம். பட் இன்றைக்கி வந்து மாமா காஃபி கேட்டதுனால அவங்களுக்கு காஃபி கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் எனக்கு சுக்கு காஃபி எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி மார்னிங் வந்து ரொம்ப இயர்லியராக ஸ்டார்ட் ஆனதுனால எல்லோரும் வீட்டில் ஒரு ஏழரை மணிக்கு மேலே தான் எந்திரிப்பாங்க. அதனால் காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கிச்சன் பக்கமே வந்தேன் இன்றைக்கி. இப்போ கம்பு மாவில் தான் இட்லி ஊற்ற போகிறேன். ஆக்சுவலாக சூப்பராக இருந்தது. இட்லி நம்ம தட்டில் ஊற்றுறத விட இந்த மாதிரி துணியில் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும். நம்ம சாதாரணமாக இட்லி ஒரு பத்து நிமிஷம் வேகும் இல்லைங்களா, இது பத்து நிமிஷம் கூட இல்லை, ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, கையில் நம்ம குத்தி பார்க்கும்போது நல்லா வெந்திருந்தது. ஓ, இப்போ சூப்பரான கம்பு மாவில் இட்லி ரெடி ஆயிடுச்சு. திரும்பவும் சொல்கிறேங்க, மாவு தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் போல் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, நல்லா கட்டியாக வரும்.
எல்லா இட்லியுமே செம்ம சூப்பராக வந்திருக்கு. நல்லா வெந்து பூவாக இருக்குதுங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இதனோட வெங்காயம் தக்காளி போட்டு சட்னி தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். இன்னும் யாரும் சாப்பிட வரல, நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட உட்காந்துருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இங்கே பார்த்திங்களா உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இதில் தோசை கூட ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். தோசையுமே செம்ம சூப்பராக வந்தது. பட் நான் தான் வந்து கல் வந்து கொஞ்சம் ஓவர் ஹீட்டில் வச்சுட்டு கொஞ்சம் உள்ளே போயிட்டேன் வேலையாக. வர்றதுக்குள்ளே தோசை மட்டும் அடியில் லைட்டாக கறிடுச்சு. ஆக்சுவலாக தோசை திருப்புறது டக்குன்னு வந்ததுங்க. அவ்வளோ சூப்பராக சீக்கிரமாகவே வெந்திருந்தது. மாமனாருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு இட்லி ஒரு தோசை. அதே மாதிரி எல்லாேருக்கும் ரெண்டு ரெண்டு இட்லி ஒரு தோசை. ஏன்னா மாவு வந்து ஒரு கிளாஸ் தான் நான் அளந்து எடுத்திருந்தேன். இதுக்கு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால கம்மியாக ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு சூப்பரான பால்கோவா இருந்தது. அது மட்டும் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இது வந்து வெனஸ்டே மார்னிங். ஆக்சுவலாக இந்த காஃபி பவுடர் வந்து இதுக்காகவே இன்றைக்கி நான் காஃபி போட்டு குடித்தேன். ஒரு தடவை மூவி போயிருந்தேன், ஒன் மந்த் கிட்ட ஆயிடுச்சு. அப்போ வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கும்போது இதை கொடுத்துருந்தாங்க காம்ப்ளிமெண்ட்ரியாக. சரி நம்ம ட்ரை பண்ணுவோமேன்னு ஃபஸ்ட்டு தம்பி என் பையன் ட்ரை பண்ணான். பட் அவனுக்கு சரியாக அதை ஊற்ற தெரிலையா என்னன்னு தெரில, சரியில்லைன்ட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் ட்ரை பண்ணேன். பட் டிகாஷன் வந்து ஸ்ட்ராங்காக இல்லாததுனால திரும்ப அதனோட நான் ப்ரூவும் சன்ரைஸோ ஏதோ ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டேன். அதனோட ரெண்டு பிஸ்கெட் மட்டும் சாப்பிட்டு இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவல் உப்புமா தான். ப்ரௌன் அவல் இருக்குங்களா, அதில் தான் உப்புமா பண்ண போகிறேன். இது ஊற வச்சு இருபது நிமிஷம் ஆச்சுங்க. இது என்னவோ கொஞ்சம் தடியாகவே இருக்குது, சின்ன சின்னதாக. அதுக்கு முதல்ல வந்து கடாசட்டியில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, இதனோட காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் வந்து கால் கிலோ அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி இதனோட சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு இதை வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு இதை சிம்மில் வச்சுட்டேன். எனக்கு வந்து அவல் இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நார்மலாக பெருசாக இருக்கும் பாருங்கள், அது உடனே தண்ணியில் போட்டு எடுத்தாலே நல்லா ஊறிடும். இது அந்தளவுக்கு ஊறலை, ரொம்ப ஹார்டாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ என்கிட்ட ஃபில்டர் இருக்குது, அதனால் அதில் போட்டுக்கிட்டேன். கையில் கூட பிழிஞ்சு ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கண்ணாடி பதம் நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க அவலை இதனோட சேர்த்து நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளறுவோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சாதான் அவல் வந்து ஹீட் ஏறும், இல்லைன்னா அடி பிடிக்கும், நமக்கு அவல் ஹீட் ஏறாது. அதனால தான் சொல்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணாதீங்க, சிம்மிலே இருக்கட்டும். நல்லா அவல் ஹீட்டானோடனே கொத்தமல்லி தூவுங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு சில்லு தேங்காய், காஞ்ச மிளகா கொஞ்சம் காரமாக வேணும்னு ஒரு நாலு காஞ்ச மிளகா போட்டு நல்லா மிக்சர் ஜாரில் இந்த மாதிரி தேங்காய் பூ மாதிரி அரைச்சி இதில் சேர்த்துறணும். தேங்காய் போட்டோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கிளறி இறக்குனோம்னா சூப்பரான அவல் உப்புமா ரெடிங்க. இதுக்கு வந்து சட்னி தான் அரைச்சிருந்தேன்.
இன்றைக்கி சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ப்ரௌன் அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வந்தாங்கன்னா சாப்பிட வேண்டியது மட்டும்தான். இது வந்து பாவக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சுருந்தேன் என் மாமாவுக்கும் அத்தைக்கும். எனக்கும் அவருக்கும் மீனோட தலையெல்லாம் இருந்தது சண்டே எடுத்தது. ஸோ அதை போட்டு மீன் குழம்பு கொஞ்சமாக தான் வச்சேன் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும். அதுக்கப்புறம் இதுவுமே நேற்று வச்சது தான். ஸோ அதனால் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடித்தோம். முடிச்சுட்டு நானும் ஹஸ்பண்டும் கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருந்தது, பேங்க் வரலும். ஸோ சாப்பிட்டு நான் தான் கடைசியாக சாப்பிட்டேன் இன்றைக்கி எங்கள் வீட்டில். அவங்களாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு திடீர்னு அவங்க வந்து பேங்க் போகணுன்னு சொன்னதுனால பப்பீஸ்க்கெல்லாம் ரெடி பண்ணி ஃபுட்டு வச்சுட்டு அப்புறமா நான் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு நானும் அவரும் மட்டும் வெளியில் கிளம்பி போயிட்டோம். அங்கே பேங்க் போயிட்டு வரும்போது மணி ஒன்று ஆயிடுச்சு. வந்து பீக்கங்காய் இருந்தது வீட்டில். ஸோ அதுவும் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு மட்டும் வச்சா போதுன்ட்டாங்க அத்தை. அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பீக்கங்காவோட தோலெல்லாம் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். மாமாவுக்கு அத்தைக்கு மட்டும் முட்டையை வேக போட்டேன். அந்த தோலில் தான் இன்றைக்கி துவையல் அரைக்க போகிறேன். செம்ம சூப்பராக இருக்கும் மீன் குழம்புக்கும் அதுக்கும். ரொம்ப ஈஸிங்க. கடா சட்டியில் எலுமிச்சம்பழம் பெருசு இருக்குது இல்லைங்களா, அந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க, காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. ஆனில் வச்சு பத்து நிமிஷம் நல்லா கிளறணும். அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு ஆற வச்சு அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் துவையல். ஸோ இந்த விலாக் இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி இல்லை இதை விட சூப்பரான வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் thank you, bye.